அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பிராண உடம்பை பேணும் முறையில் பகுதி 2 பார்க்க போகிறோம். அதாவது சைவ குழந்தைகளுக்கு 7 வயதாகும்போது சமய தீட்சை செய்யப்பட வேண்டும். அது இச்சை விருத்தியாகும் வயது. சமய தீட்சையால் இடகலை நாடி திறக்கப்படுகிறது. இந்த இடகலை நாடியின் ஓட்டம் இச்சையை அடக்குவதற்கு பெரிதும் உதவியாக புரியும் என நாம் பார்த்தோம். ஆனால் அது முயற்சி செய்வோருக்கு மாத்திரம் உதவி செய்யுமின்றி தானே இச்சைகளை அடக்கிவிடாது என்பது நம் கூறப்பட்டுள்ள ஒன்று. அதனால் நமக்கு ஏற்பட்டுள்ள சோம்பலினால் இந்த நாடிகள் பற்றி விபரீதமான பொருள் கொண்டுவிடக்கூடாது. மழைக்காலங்களில் பயிர் செய்வதற்கும் வெயிற்காலங்களில் வீடு கட்டுவதற்கும் உதவும் என்பது யாவரும் அறிந்தது. ஆனால் அவை தானே பயிரையும் வீட்டையும் அமைத்துவிடும் என்று ஒருவன் கொள்ளுவானால் அவனுக்கு மூளைக்கோளாறு என்பதுதான் நாம் கொள்ள வேண்டும். இந்த தீட்சை பலன்களும் அம்மாதிரியானவையே. இடகலையின் வேலைக்கு உதவியாக பெற்றோர்கள் முதலாவது தம் இச்சைக்கு அடக்கி ஆள வேண்டும். பின்னர் பிள்ளைகளையும் அம்முறைகளில் பயிற்றுவிக்க வேண்டும். அல்லாத போது இச்சைகளை அடக்க வேண்டிய அவசியத்தை குழந்தைகளுக்கு உணராமற் போவர். பின்னர் வயது 14 ஆகும்போது விசேஷ தீட்சை. இந்த பிங்கலையோட்டம் மனதில் குரங்காட்டத்தை அடக்கி அதனை ஒருமுகப்படுத்தி பெரிதும் உதவுகிறது. அதனால்தான் கல்வி, ஜபம், தியானம் முதலிய பயில்வதற்கு அது பெரிதும் தகுதியுடையதாகிறது. இந்த அறிவு இச்சை இரண்டையும் ஒரு சேர பயன்படுத்துவதற்கும் இந்த வயதில் கிறிஸ்துவ முறைகளிலும் ஒரு சடங்கு செய்யப்படுகிறது. அது உறுதிப்படுத்துதல் என்று பெயர். அதன் பயன் மேற்கிய கூறியவாறு நெற்றி கண்ணால் காணப்பட்டது. சைவ பிள்ளைகளுக்கு, அதாவது ஆண் பெண்பாலாக இருவருக்குமே 21 வயதாகும்போது நிர்வாண தீட்சை செய்யப்பட வேண்டும். அப்போது சுழுமுனை நாடி திறந்து அவன் யோகம் தியானம் பழகவும் ஆன்ம சாதனைகளை செய்யவும் அருணாகிர ஆகிறான். சுழுமுனை நாடியின் ஓட்டம் அவற்றுக்குள் பெரிதும் பயன்படும். ஆனால் இன்றைய சைவர்கள் விஷயத்தில் வெறும் சைபர்களாகவே, அதாவது சூன்யமாகவே இருந்து வருகிறார்கள். பரிதாப நிலைக்கு ஒன்றாகும். இக்காலத்தில் பிள்ளைகள் பெற்றோரால் வளர்க்கப்படுகின்றன சொல்வதற்கு இடமில்லை. கழுதை குட்டி போட்டால் தெருவில் மேய்ந்து வளரும் என்றபடி பிள்ளைகள் எவ்விதமோ தாமே வளர்கின்றன. அது தவிர அவர்கள் ஆன்ம விருத்தியை கருதி பெற்றோரால் பயிற்றுவிக்கப்படும் என்று சொல்ல முடியாது. இக்கால நவநாகரிக முறையில் இந்த இருந்து வருகிறது. சத்தியவானர்கள் அனுஷ்டிக்கின்ற ஒரு சிலரும் அதன் பொருளறியாமல் ரயில் வேகத்தை ஏதோ ஒரு விதமான அதனை செய்து வருகிறார்கள் தவிர அது முழு பயன் பெறும் முறையில் அனுஷ்டிப்பதில்லை. இந்த சந்ததிகள் சரிவர அனுஷ்டிப்பதற்கு ஒருவன் தன்னை முதலில் அறிந்திருக்க வேண்டும். அதாவது தன்னையும் தான் பல்வேறு உடம்புகளையும் அவற்றின் பல தத்துவங்களை பற்றியும் கற்றறிந்திருக்க வேண்டும். அல்லாமல் வெறும் தத்துவ விவேக மின்னேறல் பந்த நீங்க சுவார ஞான கூடாமையால் தத்துவ விவேகம் பண்ணுதல் மோட்சங்களுக்கு இன்றியமையாதது ஆகும். அதனை பற்றி சுவையொலி யுரையோசை நாற்றமென்றைந்தும் வகை தெரிவார்கட்கே உலகு என்று வள்ளுவ நாயனார் கூறுவார். தத்துவ தீபிகையில் பக்தி செய் காரியனால் பணிந்து பணிந்துப தேசங்கேட்டு தத்துவமெண்ணி நீங்கி தன்மைதா மறியமாட்டார். சுத்தமாம் பரமேயாகி தொடங்கருந் திருப்பே என்று கத்துதல் பிச்சைக்குச் சொல்லுங் கட்டுரையாகுமே என்று மந்திரங்களை பாத்திரமே ஒலிப்பது வெற்றொலியாகும். இனி சந்தியாவந்தனத்தின் உயிர்ப்பதற்கு காயத்ரி மந்திரம். அதனை கிளிப்பிள்ளை போல அனைவரும் ஒப்பிப்பதென்று பொருளறிந்து சொல்பவர் பெரும்பாலும் காணப்படவில்லை. வடமொழி மந்திரங்கள் ஒலி பிளராமல் உச்சரிக்க வேண்டிய தவிர பொருளறிய வேண்டும் என்பது அவசியமில்லை என்று கோட்பாடுகள் இருந்து வருகிறது. இது நாம மந்திரங்களுக்கும் ஒரு சிறிய பெரிதுமாயினும் சொற்றொடர்கள் மந்திரங்களும் பொருந்தாது. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்வார் செல்வர் சிவபுரத்திற்கு என்பது மாணிக்கவாசக பெருமானே நமக்கு அருளியிருப்பது. நம் ஆழ்வாரையும் நாயன்மார்களையும் தங்கள் பதிகங்களில் திருக்கடை காப்பு சாத்தும் போது பண்ணும் பொருளும் தெரிந்து பாட வேண்டும் அவசியத்தை இது கொண்டு அடிக்கடி வற்புறுத்தப்படுகிறது. அவை யாவும் வெறும் வாக்கல்ல, உண்மை நிறைந்த அருள் வாக்காகும். பொருளறியாத சொற்றொடர் மந்திரங்கள் வெற்றொலி ஆகுமே. நம்ம பிராண உடம்பை பேணும் முறையில் அடுத்த ஒரு சாப்டரில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.